இயேசுவின் பிள்ளைகள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று உணர்ந்து பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாக இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆனாலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாம் அவரை காண்பதினால் அவருடைய சாயலாக இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் ஏமாற்றப்படாமல் இருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவனாக இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனென்றால் பிசாசானவன் ஆரம்பம் முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய செயல்களை அழிப்பதற்காக தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். ஏனென்றால் அவருடைய வித்து அவனுக்குள் நிலைத்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் யாரென்றும் பிசாசின் பிள்ளைகள் யாரென்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் இல்லை. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு பூரணமாக அருளிச் செய்து நீங்கள் யாவரும் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் ராபர்ட் மர்ரே மச்சேன். இவருடைய பிறப்பு 21ஆம் தேதி மே மாதம் 1813ஆம் வருடம். இவருடைய இறப்பு 25ஆம் தேதி மார்ச் மாதம் 1843ஆம் வருடம். இவருடைய நாடு ஸ்காட்லாந்து. இவருடைய தரிசன பூமி பாலஸ்தீனா.
கடுமையான வெப்பம், சிறிய காற்று கூட இதமாக வீசவில்லை. உடல் முழுவதும் வியார்வை துளிகள். பாலைவனத்தில் மிகவும் களைத்து போய் காணப்பட்டனர் அந்த 4 பேர். அவரில் ஒருவர்தான் இந்த ராபர்ட். இந்த ராபர்ட் தன் நண்பர்களுடன் அந்த பயணத்தை துவங்கியிருந்தார். எதற்காக என்று சொன்னால், பாலஸ்தீனத்திற்கு நற்செய்தியை அறிவிக்கும்படியான ஒரு மகிழ்ச்சியான பயணம்தான் அது. ஐரோப்பாவை தாண்டியதும் எங்கு பார்த்தாலும் பாலைவனங்கள். ஒட்டகங்களிலும் கழுதைகளிலும் அவர்கள் பயணம் தொடர்ந்து செய்தனர். கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாது பாலஸ்தீனத்திற்குள் போய் சேர்ந்து விட்டனர். ஸ்காட்லாந்து தேச சபை இவர்களின் வரவால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பாலஸ்தீன யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்துவே மேசியா என்பதை ஆதாரங்களுடன் விளக்கி கூறினார்கள். வேத சாஸ்திரமும் கல்லூரியில் கற்ற இறையிலும் அனுபவத்தோடு கூடிய விசுவாசமும் யூதர்களிடம் ஆணித்தரமாக நற்செய்தியை போதிப்பதற்கு உதவியாக அமைந்தது. அநேக யூதர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்திய இவர் மீண்டும் தாய்நாடு திரும்பினார். ராபர்ட் சிறந்த ஒரு இசை ஞானம் பெற்றவர். தேவ நாம மகிமைக்காக பாடும் வரத்தையும் பெற்றிருந்தார். சிறந்த ஒரு மாணவராக விளங்கியதால் பல பரிசுகளை எடின்புரோ சர்வ கலாசாலையில் பெற்றிருந்தார். ஸ்காட்லாந்து திருச்சபையின் போதகரான இவர் சிறந்த ஒரு பிரசங்கியார். நான் பரிசுத்த ஆவியானவரால் முற்றும் நிரப்பப்பட்டிருந்ததால் தேவனுடைய வார்த்தைகளை அதிகமாக வாசிக்கவும், அதிகமான நேரத்தை ஜெபத்தில் செலவிடவும், பாவத்திற்கு எதிராக என் ஆத்துமாவை பரிசுத்தமாக காத்துக்கொள்வதிலும் மிகுந்த விழிப்புடையவனாக இருந்தேன் என்று இவர் சொல்லுகின்றார். இவர் ஸ்காட்லாந்து தேசத்தின் ஒரு ஒப்பற்ற தேவ மனிதர். அன்பரே, உமது வாழ்வில் எத்தனை இடங்களில் சுவிசேஷம் அறிவித்திருக்கிறீர்கள்? சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். அன்பரே, இந்த ராபர்ட்டை போல கடுமையான சூழ்நிலைகளின் மத்தியிலும் இயேசுவை அறிவிக்க வேண்டும் என்கின்ற தாகம் அவர்கள் அந்த பாலைவனத்தை கடந்து போக உதவியது. கழுதைகள் மேலும் ஒட்டகங்கள் மேலும் பிரயாணப்பட்டு போய் சுவிசேஷத்தை இவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதுவும் யூதர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு சிம்ம சொப்பனமான ஒரு காரியம். அவர்களுக்கு எளிதில் இயேசுவை இரட்சகர் என்று அவர்களுக்கு விளக்கிச் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்காக விசேஷித்த அபிஷேகம் நம்மில் இருந்தால் மாத்திரமே செய்ய முடியும். இந்த ராபர்ட் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை அவர் பெற்றிருந்தார்.
அதனால்தான் அவர் சொல்லுகிறார், அதிகமாக வேதத்தை வாசிக்கவும் ஜெபத்தில் அதிக நேரத்தை செலவிடவும் பாவத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நான் முழுவதுமாய் கையெடுத்து செல்வதற்கு உதவியாக இருந்தது என்று அவர் சொல்லுகின்றார். அது மாத்திரமல்ல, அவர் என்ன சொல்லுகிறார்? உனது பரிசுத்தத்திற்கு தக்கதாக உனது கிறிஸ்தவ வாழ்வின் வெற்றி அமையும் என்று சொல்லுகிறார். ஆம், நம்முடைய பரிசுத்தம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் நாம் வெற்றி அடைய முடியும். கர்த்தருடைய காரியங்களையும் செவ்வையாக நாம் செய்ய முடியும். பரிசுத்தம் ஒன்றே நம்முடைய லக்கு. அதுதான் நம் வாழ்வில் மென்மேலும் நன்மையானதை, சந்தோஷமானதை, சமாதானமானதை நமக்கு கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த ராபர்ட் அப்படி ஒரு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டவர். அதனால்தான் இவ்வளவு மகத்துவமான காரியங்களை அவர் செய்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் இந்த நாளிலே உங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு வாழும் பொழுது உங்கள் வாழ்வில் வருகிற பாடுகள் எல்லாம் படிக்கற்களாக மாறும். இந்த பாலைவன வெப்பம், கடுமையான சூழ்நிலைகள் இவர்களுக்கு ஒரு படிக்கற்களாக மாறியது. அதுவே நம் வாழ்விலும் மாறும். கர்த்தரால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவா 7ஆம் அதிகாரம், ஏசாயா 11ஆம் அதிகாரம், 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.